அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது செளசெள துவையல். சௌ சௌன்னு சொல்லலாம், மேரக்காயின்னு சொல்லுவாங்க. அதுதான் இதுதான் சௌ சௌ. அதுக்கு வேணுங்க தேவையான பொருட்கள் கொஞ்சம் கொத்தமல்லி, தேங்காய், உப்பு, வரமிளகா, புளி, பெருங்காயம். வச்சுட்டோம் மறக்காமல். இப்போ எண்ணெய் ஊற்றி முதல்ல சௌச்சௌவை போட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். சௌச்சௌ கொஞ்சம் இந்த தண்ணி சுண்ட வரைக்கும் அந்த பச்சை வாசம் போகிறதுக்காக வதக்கிக்கிறோம். கொஞ்ச நேரம் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வேக வேண்டியதில்லை. துருவி இருக்கிறோம், அதனால துருவுனதுனால உங்களுக்கு ரொம்ப நேரம் வேக வேண்டிய அவசியம் இல்லை, சீக்கிரமாக வதங்கிடும் எண்ணெயில். இப்போ சௌச்சௌ வதங்கியாச்சு. அடுத்தது தேங்காயை கொஞ்சம் அதிலே வதக்கிக்கிறோம். லேசாக வதக்கினா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம், தீஞ்சு போயிடும். தேங்காய் எண்ணெய் விட்டுரும், அதனால லேசாக வறுத்தா போதும், பச்சை வாசம் போகிறதுக்காக. லேசாக வறுத்தா டேஸ்ட்டு கிடைக்கும். வரமிளகாயும் பெருங்காயமும் கொஞ்சம் வறுத்துக்கிறோம், லேசாக சூடு பண்ணிக்கிறோம். இந்த சௌச்சௌ வந்து நீர்க்காய் டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஈஸியாகவும் டைஜஸ்டாகவும் சாப்பிட்றதும் ஈஸி, அது குக் பண்ணுறதும் ஈஸி. நீங்கள் இப்படி துருவி போட்டதுனால சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதையே பொரியலாக பண்ணிக்கலாம், துவையல் அரைக்கலாம், குழம்புல எல்லாத்துலேயும் போடலாம். சௌச்சௌ நல்லது உடம்புக்கு. இப்போ எல்லாம் தேங்காய், வரமிளகா, சௌச்சௌ எல்லாம் வதக்கியாச்சு. இனி அடுத்தது பெருங்காயமும் இதுலேயே போட்டுட்டோம். இனி புளி ஊற்றி உப்பு சேர்த்து அரைச்சா போதும். அம்மம்மா கிச்சனில் இன்றைக்கி சௌச்சௌ துவையல். முதல்ல வறுத்து வச்ச தேங்காயையும் வரமிளகாயும் உப்பும் சேர்த்து அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு சௌச்சௌ சேர்த்துக்கலாம் ஒரு சுற்று சுற்றிட்டு. இப்போ சௌச்சௌ போட்டு புளி ஊற்றி இருக்கோம். தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை, ஏன்னா இந்த சௌச்சௌலேயே நீர் இருக்குது, புளி தண்ணி வேறு இருக்குது, அதனால தேவையில்லை. இப்போ சௌச்சௌ துவையலை தாளிக்க போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டோம், உளுத்தம்பருப்பு போடுறோம், Chow chow துவையல் இப்போ தாளிச்சு கொட்டியாச்சு, ரெடி. நன்றி, வணக்கம்.